வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சந்தராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இரண்டாம் நம்பர் குணநலங்கள். இரண்டாம் நம்பர் பிறந்தவர்கள் அன்பானவர்கள், அழகானவர்கள், இனிமையாக பேசக்கூடியவர்கள், எந்த ஒரு தொழில் செய்தாலும் துணிச்சலுடன் செய்யக்கூடியவர்கள். ஆனாலும் இவர்கள் நீர் சம்பந்தமான தொழிலே மேன்மை தரும். இவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள். ஒருவரிடம் பாசம் மிகுந்து காணப்படுவது இரண்டாம் நம்பர்காரர்களுக்கு அதிகமே பாசம் கொண்டவர். மேலும் இவர் ஒருவரிடம் பணம் கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் பல முறை அலைய வைத்த பின்புதான் கொடுப்பார். இவர் பணம் யாருக்கும் வசூல் செய்ய வேண்டும் இருந்தால் எளிதில் வசூல் செய்து விடுவார். முதலில் இவர் யாரையும் எளிதில் நம்பிவிட மாட்டார். தன் மனைவியா இருந்தாலும், தாயா இருந்தாலும், தகப்பனா இருந்தாலும், சகோதரா இருந்தாலும் அவர்களுடன் எந்த பொறுப்பையோ மற்றும் பணம் சம்பந்தமான செயலையோ நம்பி அவரிடம் எளிதில் ஒப்படைத்து விட மாட்டார். மற்றும் இவர் நல்லவன் கெட்டவன் என்று எதிராளியை எளிதில் எடை போட்டு விடுவார். இதனால் அவர் சந்தேக பேர்வழி என்று பெயர் எடுப்பார். ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்று அனைவரும் நினைப்பது இயல்பான குணம். ஆனால் இவரோ அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு மாட்டிக்கொள்வார், தத்தளித்துக் கொண்டிருப்பார். ஒருவரிடம் சண்டை போட்டு அடுத்த கணமே மறந்து சமாதானத்துக்கு பேச சென்று விடுவார். ஆனால் எதிராளி சில ரோசம் கொண்டவர். இவர் நேற்று சண்டை போட்டான், இன்றைக்கு எந்த முகத்தை கொண்டு பேச வந்துட்டான், எரிச்சல் அடைவார். இவர் பெரிய வில்லங்கமான பிரச்சனைகளை கண்டுகொள்ளவே மாட்டார் எதிராளி செய்தால். ஆனால் எதிராளி சில பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை மிகைப்படுத்தி அதை விஸ்வரூபம் எடுத்து மிகைப்படுத்தி காட்டி பிரச்சனையாக்கி விடுவார். இவர் பெரும்பாலும் சண்டை போட்டு சமாதானத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பார். இரண்டாம் நம்பர் பிறந்தவர்கள் மிகுந்த மனக்குழப்பம் கொண்டவர் மற்றும் தான் வாழ்வில் தேடும் பொன் பொருள் ஆபரணங்கள் அனைத்தும் வரும் குற்றம் குறை உள்ளதாகவே காணப்படும். 11ஆம் நம்பர் பிறந்தவர் வாழ்வில் சாதனைக்கு துடித்துக் கொண்டிருப்பார். இரண்டு ஒன்று சேருகிறதனால் நெருப்பு கிரகம் சேருவதனால் வேகம் கூட இருக்கும். ஆனாலும் இவருக்கு அமையும் நண்பர்களோ சில நேரம் எதிரிகளாக மாறிவிடுவார்கள். 11ஆம் நம்பர் போல் 20ஆம் நம்பர்காரங்கள் பார்த்தீங்கன்னா சாந்த குணமா இருப்பாங்க. பிறருக்கு தொண்டு செய்ய நினைப்பாங்க. பிறருக்கு பொதுநலத்தில் இறங்கிவிட்டால் இவர்கள் சாதனை படைப்பது உறுதி. பொதுநல சேவையில் இல்லாமல் சுயநலத்துடன் செயல்பட்டால் தோல்வியை சந்திப்பார். 29ஆம் நம்பர் பிறந்தவர்கள் சாந்த குணமும் அகோர குணம் இரண்டும் சேருகிறது. ஒரு நேரம் சாந்தமாக இருப்பார், ஒரு நேரம் அகோரமாக இருப்பார். இவர் வம்பை விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். ஒருவரிடம் சண்டை போடும் என்றால் 9ஆம் நம்பராக மாறிவிடுவார். சாந்தமாக இருக்குன்னா 2ஆம் நம்பர், இரண்டும் கலந்த கலவையாக காணப்படுவார். இவர் பெரும்பாலும் ஒரு சில நபர் அடிக்கடி கோர்ட்டு கேசுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்.
பெரும்பாலும் இவர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது அதிகமான பேர் கிடைக்க வாய்ப்பு அதிகம். மற்றும் இந்த நம்பர்காரர்கள் பெரும்பாலும் சமாதானத்தை விரும்பக்கூடியவர், எப்போதும் இருமனம் கொண்டவர். மனோகாரகன் சந்திரன் நான் என்பதால் இவர்கள் இதை செய்வா அதை செய்வா என்று தத்தளித்துக் கொண்டே இருப்பார். இவர் தத்தளிப்பு குறைவதற்கு இவரின் ஒரு வாழ்க்கை துணை போல் ஒரு தொழிலாக இருந்தாலும் ஒரு 7ஆம் நம்பர்காரர் இவருக்கு சரியான துணையாக அமைத்துக் கொண்டால் இவர் மேலும் மேன்மை சாதனை அனைத்தும் காணப்படும். சுயமாக தனியாக நீச்சலடித்தால் இவர் அடிக்கடி தத்தளிக்கும் நிலை தள்ளப்படுவார். இவர் வாழ்வில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு துணை 7ஆம் நம்பர்காரர்களை சரியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டால் மேல்மேல் வெற்றி காண்பார். மற்றும் இவர் மனக்குழப்பம் குறைவதற்கு சந்திர பகவானை வணங்க வேண்டும். சந்திர பகவான் குளிர்ச்சி கிரகம். மற்றும் இவருக்கு அந்த சந்திர பகவான் இவர் குழப்ப நிலையை தீர்ப்பார். பழைய பாரம்பரியமான நிலாச்சோறு சாப்பிட்டால் இவருக்கு மனக்குழப்பம் குறையும். மற்றும் கிரிவலம் சென்றாலும் மனக்குழப்பம் குறையும். மேலும் இந்த பூமியில் 2ஆம் நம்பர் பிறந்தவர்கள் அனைவரும் குழப்பம் குறைவதற்கு நாம் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நன்றி, வணக்கம்.